liberty tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார். சமீபத்தில் ஒரு காஞ்சிபுரம் மாவட்ட நீதிமன்றம் கொடுத்த ஒரு உத்தரவு மிகப்பெரிய பரபரப்பை உண்டாக்குச்சு. அதாவது அந்த வாலாஜாபாத் டிஎஸ்பி அவர் வந்து ஒரு கேஸை வந்து ஒரு மாதமாச்சு கேஸ் கொடுத்து, ஆனாலும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கலை அப்படிங்கிறதுனால அவரை சிறையில் அடைங்க அப்படின்னு சொல்லி அந்த உத்தரவு உடனடியாக அவர் மேல்முறையீடு பண்ணார். உயர்நீதிமன்றம் வந்து அதுக்கு இடைக்கால தடை விதிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதில் ரொம்ப முக்கியமாக ஒரு டிஎஸ்பியை உடனடியாக நீங்கள் கேஸ் எடுக்கலைன்னு ஒன்று சிறையில் அடைங்க அப்படிங்கிற உத்தரவு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை உள்ளாக்குச்சு, ஒரு பரபரப்பையும் உண்டாக்குச்சு. ஒரு வழக்கறிஞராக உங்களுடைய பார்வை என்ன சார் இதில்?
இதுல முக்கியமா பார்க்கணும்னா இந்த எந்த சட்டத்தில் அடிப்படையில் அவர் செய்தார்னு பார்க்கணும். பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம், SC ST atrocities prevention of atrocities act, அது சுருக்கமாக SC ST ஆக்ட்னு ஜனங்க மத்தியில வழக்கா இருக்குன்னு வச்சுக்கோ, அப்படியே வச்சுக்கோ, நம்ம SC ST ஆக்ட்ன்ற மாதிரி சொல்லுவோம். இந்த வழக்கு ஒழுங்காக விசாரணை செய்யப்பட வேண்டும். அப்படி விசாரணையில் தயக்கமோ மயக்கமோ கலக்கமோ இருந்து விசாரணம் தாமதம் ஆவதற்கு காரணம் விசாரணை அதிகாரி என்று தெரிய வரும் பொழுது அந்த விசாரணை அதிகாரியின் மீது வழக்கு தொடுத்து நடவடிக்கை எடுக்கலாம் என்று அதுல பிரிவு 4 சொல்லுகிறது. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாதுகாப்பு வழங்குறதுக்கு ஒரு சட்டத்தை ஏற்படுத்தி கொடுத்திருக்காங்க மக்கள். அதை நிறைவேற்ற வேண்டிய சட்டத்தை நிறைவேற்ற வேண்டிய ஒரு அதிகாரம் படைத்த ஒரு விசாரணை அதிகாரி அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எதிரான வன்முறையை தடுப்பதற்கு விசாரணை செய்து வன்முறை செய்தவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தாம இருக்கிறாருன்னா அது தவறு. ஏன்னா சாதிய ரீதியான மனநிலை இருக்கும் அதிகாரிகளுக்கு, அப்படி இருக்கக்கூடாதுன்னு தான் இந்த பிரிவை நம்ம சட்டமா இயற்றி வச்சிருக்கோம். அப்போ ஒரு விசாரணை அதிகாரி சரியா செயல்படவில்லை என்றால் அவர் மீது வழக்கு தொடுக்கலாம் என்று சட்டம் இருக்கிறதானா இருக்கிறது. அப்ப இதுல என்ன தப்பா அப்படின்னு நம்ம கேட்டோம்னா, இந்த வழக்கை பொறுத்த மட்டில் என்ன நடந்ததுன்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். வாலாஜாபாத் பக்கத்துல அந்த போலீஸ் லிமிட்ல ஒரு பேக்கரி இருக்கு. அந்த பேக்கரியில ஒரு சண்டை நடக்குது. அப்போ பேக்கரி ஓனருக்கும் பேக்கரியில வந்து பொருள் வாங்க வந்தவங்களுக்கும் இடையிலான ஒரு தகராறு ஜூலை மாதம் 25ஆம் தேதி நிகழ்கிறது. அந்த தகராறு ஒரு இல்லை காம்ப்ரமைஸ் ஆகி முடியுது. உள்ளூர் ஜனங்கன்றதுனால அவங்க காம்ப்ரமைஸ் செய்து கொள்ளுகிறார்கள். ஆனால் ரெண்டு பேரும் போலீஸ்ல புகார் கொடுத்து FIR ஆகாம CSR ஆகுது. இந்த விஷயம் இப்படியே இருக்கும் பொழுது காஞ்சிபுரம் மாவட்ட நீதிபதி இதுல தலையிடுறார். அவர் ஏன் தலையிடுறாருன்னு கேட்டீங்கன்னா, பேக்கரி நடத்துறவருடைய மருமகன் காஞ்சிபுரம் நீதிபதியினுடைய மெய்க்காவலர், பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர்னு சொல்லுவாங்க. இதை வந்து கோர்ட்ல கேட்டீங்கன்னா கன்மேன் கன்மேன் சுருக்கமாக அடையாளப்படுத்துவாங்க.
இந்த பர்சனல் செக்யூரிட்டி ஆஃபீஸர் மீது காஞ்சிபுரம் மாவட்ட நீதிபதிக்கு ஒரு குறை இருக்கிறது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா, என் மீதான புகார்களை சில இடங்களுக்கு அனுப்புவதற்கு இந்த காவல் அதிகாரி காரணமாக இருக்கிறார் என்கிற ஒரு மனக்குறை மாவட்ட நீதிபதிக்கு இருந்தது. இப்ப இவர் இது விஷயமாக அந்த மாவட்ட கண்காணிப்பாளருக்கு புகாரும் கொடுத்திருக்கார். இதெல்லாம் பின்னணி செய்திகள். இப்படிப்பட்ட நிகழ்வு நடக்கும் பொழுது பேக்கரி ஓனர் இந்த பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசரோட மாமனாருன்னு தெரிந்தவுடன் அந்த இன்ஸ்பெக்டரை கூப்பிட்டு, ஏம்பா அந்த கேஸை காம்ப்ரமைஸ் பண்ணி முடிச்சுங்க, எஃப்ஐஆர் போடுங்க, எஃப்ஐஆர் போடலன்னா உங்க மேல நடவடிக்கை எடுப்பேன்னு வாய்மொழி உத்தரவு போடுறார். இந்த மாதிரியான விஷயங்கள்ல விசாரணை அதிகாரியாக இன்ஸ்பெக்டர் கிடையாது, டிஎஸ்பி. அப்ப அந்த இன்ஸ்பெக்டர் எஃப்ஐஆரை போட்டுட்டு பளுவை டிஎஸ்பி கிட்ட தள்ளி விட்டுறாரு. ஏற்கனவே முடிந்து போன கதை இது. ஏன்னா புகார்தாரர்கள் வரல, ஸ்டேட்மெண்ட் கேட்டாலும் தரமாட்டுறாங்க. அப்ப அவர் என்ன பண்ணுவார், சார் நாங்க தான் உள்ளூர்காரங்க காம்ப்ரமைஸ் ஆயிட்டோம், நீங்க எதுக்கு எங்களை கூப்பிடுறீங்கன்றது அவருடைய பிரச்சனை. இப்போ இதை கூப்பிட்டு எஃப்ஐஆர் போட சொன்ன தேதி என்னன்னு கேட்டீங்கன்னா 20/8/2025. ஸோ கிட்டத்தட்ட 3 வாரங்கள் கழித்து, இல்லை கிட்டத்தட்ட ஒரு மாதம் கழித்து தான் முதல் தகவல் அறிக்கை பதியப்படுகிறது. முதல் தகவல் அறிக்கை பதியப்பட்டவுடன் மாவட்ட நீதிபதி என்ன செய்கிறார்னு கேட்டீங்கன்னா, பட்டியலின மக்களுக்கு எதிரான வன்கொடுமை சட்டத்தில் புகார் பதியப்பட்டு அந்த புகாருக்கு ஆளானவர்களால் அந்த ஏரியாவில் ஆபத்து இருக்கும் புகார்தாரர்களுக்கு என்று ஒரு நிலைமை இருக்குமானால் அவர்களை ஊரை விட்டு வெளியேற்றலாம், எக்ஸ்டெர்மினேட் பண்ணலான்னு பிரிவு 10 சொல்லுது. இப்ப அந்த உத்தரவின் மூலம் பேக்கரி ஓனரையும் அவரது மருமகனையும் காஞ்சிபுரம் மாவட்டத்தை விட்டு வெளியேற்றுங்கள்னு உத்தரவு போடுறார். இப்ப இது எல்லாம் ஒரு உண்மையற்ற ஒரு விசாரணையை நீதிபதியின் தலையீட்டால் அவருடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளுக்காக நடத்த வேண்டிய தலையெழுத்து என்ற நிலையில டிஎஸ்பி போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கார். இவரு சொந்தமா மேல்முறையீடும் போக முடியாது, உனக்கு எப்படி தெரியும், இப்படியான பிரச்சனைகள் இருக்கு. அதுதான் அவருடைய தர்ம சங்கடம். இந்த நிலைமையில நான் சொன்னா நீ செய்ய மாட்டியா, இப்ப பிரிவு 4 படி உன் மீதே நான் புகார் செய்கிறேன் என்று அவர் ரிமாண்ட் பண்றார். இப்ப என்னன்னா, இங்க நடந்த தகராறு இது எல்லாத்துலேயும் அவருக்கு தனிப்பட்ட மோட்டிவ் இல்லை, நியாயமாக செய்வதாக எடுத்துக்கொண்டால் எங்க தவறுன்னு நான் பார்க்கிறேன்னு கேட்டீங்கன்னா, பிரிவு 4 பயன்படுத்துவது வரை தவறே இல்லை. ஆனால் பிரிவு 4 என்பது ஒரு புகார்.
அந்த புகாரும் விசாரிக்கப்பட வேண்டும். பிரிவு 4 என்ன சொல்லுது? விசாரணையில் சுணக்கமாக இருக்கிற ஒரு அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கலாம்னு சொல்லுது. அப்போ விசாரணையில் சுணக்கம் என்பது விசாரிக்கப்பட வேண்டிய விஷயமா இல்லையா? அது ஒரு கருப்பொருள், விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு பொருள். சுணக்கம் இல்லை, விரைவாகத்தான் நடக்கிறதுன்னு அவர் பதில் சொல்லலாம். அப்போ ரெண்டாவது, அதுக்கு அதிகபட்ச தண்டனை 6 மாதங்கள். 3 ஆண்டுகளுக்கு கீழ் உள்ள தண்டனைகள் ஜாமீனில் விடப்பட வேண்டிய குற்றம். அப்போ இவரே புகார் கொடுத்து இவரே கைது செய்து கைது செய்யப்பட்டவருக்குரிய சட்ட உரிமைகள் எதையுமே வழங்காமல் சிறைக்கு அனுப்புவது என்பது உச்சபட்ச சட்ட மீறல். இதை காவல்துறை செய்யும் போது மனித உரிமைக்கு புகார் கொடுக்குறோம், நம்ம சாலை மறியல் செய்கிறோம், இல்லாத விஷயங்கள்லாம் செய்கிறோம். ஆனால் ஒரு நீதிமன்றமே இந்த அளவு அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்யும் பொழுது, அதிலும் பின்னணி தகவல் என்பது அவரது சுய விருப்பு வெறுப்பு காரணமாக என்று வரும் பொழுது கண்டிக்கப்பட வேண்டிய ஒன்று. இதுல வழக்கறிஞரா நான் என்ன கவனிக்கிறேன் இன்னொன்றுனா, இதுல அரசு தரப்பு வழக்கறிஞர் ரொம்ப ரொம்ப மெத்தனமாக இருந்து இந்த நிர்வாக கோளாறுக்கு காரணமாக அமைந்தார். இது நீதித்துறைக்கும் இழுக்கு, நிர்வாகத்துறைக்கும் இழுக்கு. இந்த சம்பவம் ஒரு பொறுப்பற்ற அளவில் அதிகாரத்தை தனக்காக பயன்படுத்த முடியும் இந்தியாவில் அப்படின்னு ஒரு நீதித்துறைக்கு ஒரு அவமதிப்பு ஏற்படும் செயல் அப்படின்ற அளவு தான் இது நடந்திருக்கு.
ஆனால் இது வெளியே பார்க்கும் பொழுது இப்போ தொடர்ச்சியாக இப்போ காவலர்கள் மீது இது போன்ற நடவடிக்கைகள் நீதிமன்றம் சமீப காலமாக அதிகமாக ஈடுபடுறாங்க. அப்படிங்கும் பொழுது இப்போ காவல்துறை, அரசாங்கம் அப்படிங்கிறது இந்த அரசுக்கு களங்கம் ஏற்படுத்தக்கூடிய முயற்சியில் இது வருது அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல.
இல்ல, வெளியில உள்ளவங்க சார், எந்த ஆட்சி வந்தாலும் இந்த ஆட்சி போலீஸ் வந்து அந்த கட்சியோட சொல்லக்கூடிய தன்மையா தான் இருக்கு. நம்ம நிர்வாக ரீதியா தான் பார்க்கணும். இதே நிகழ்வு அஇஅதிமுகவில் நிகழ்ந்திருந்தாலும் நீதிமன்றத்தின் தவறு தான். அதாவது நான் என்ன சொல்றேன்னா, செக்ஷன் 4க்கு அவர் தகுதியானவர், புகாருக்கு தகுதியானவர் அந்த டிஎஸ்பினா எனக்கு அப்ஜெக்ஷனே கிடையாது. நம்ம வந்து நியூட்ரலா பார்த்தோம்னா. அதன் பிறகு சட்டம் தன் கடமையை தானே செய்யணும். நீங்க ஒரு புகார் கொடுக்குறீங்க, கடமையில சுணக்கம் நீங்க, அது விசாரிக்கப்பட வேண்டியது அல்லவா? ஒன்று. சரி, உங்களுக்கு அதி தீவிரமாக பட்டியலின மக்களுக்கு சட்டத்தை நிறைவேற்றக்கூடிய ஒரு அதிகாரி என்கிற மாண்பை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன். ஆனாலும் சட்டப்படி இருக்கணும்ல. கைது செய்வது எந்த விதத்தில், இதை ரிமாண்ட் செய்வது எந்த விதத்தில் நியாயம்? ஜாமீனில் விடப்படக்கூடிய குற்றத்துக்கு நீங்க ஜாமீன் விடாமல் அனுப்புவது எந்த விதத்தில் நியாயம்? அப்போ உங்களுக்கு இந்த பின்னணி, இப்போ உயர்நீதிமன்றத்தில் அந்த பர்சனல் செக்யூரிட்டி ஆபீசர் ஒரு மனு போட்டு பல தகவல்களையும் வாட்ஸ்அப்ல பகிரப்பட்ட சில தகவல்களை ஆதாரமாக கொடுத்த பிறகுதான் இதுல அவருக்கு தனிப்பட்ட மோட்டிவ் இருக்கிறது என்பது வெளி உலகத்திற்கு தெரிய வருகிறது.
அப்போ இன்னும் பல புகார்கள் அங்க வழக்கறிஞர்கள் மத்தியில் எல்லாருக்குமே தெரியுது. ஆனால் வழக்கறிஞர்கள் யாருமே குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்குரிய அரசமைப்பு சட்ட உரிமைகளை நீதிமன்றம் மீறும் பொழுது, நான் என்ன சொல்றேன்னா, நீதிமன்ற பார்வையில் எவ்வளவு தவறும் அந்த டிஎஸ்பி மீது இருந்தாலும் அவர் அப்பொழுது குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறார். அவருக்கு ஒரு வக்கீல் தேவைதானே? இலவச சட்ட உதவியிலாவது ஒரு வக்கீல் அவர் கொடுத்திருக்கணும் இல்லையா அந்த நீதிமன்றம்? எதுவுமே இல்லாம அவருக்கு சிறைக்கு அனுப்புவது ஒரு நாடக பாணி, அதுவும் சுயத்திற்காக, தன் சுயநலத்திற்காக, தனது விருப்பு வெறுப்பிற்காக என்னும் பொழுது அது நீதித்துறையே இருந்தாலும் இதை வெளிப்படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு. ஏன்னா இது ஒரு ஆபத்தான போக்கு. இந்த போக்கு எந்த அளவுக்கு ஆபத்து என்றால், ஒரு நீதிமன்றம் நிர்வாக ரீதியாக காவல்துறையை சரி செய்யாமல், உனக்கு அதிகாரம் இருக்கிறதா எனக்கு அதிகாரம் இருக்கிறதா, நான் உன்னையே சிறை வைப்பேன் பார் என்று சொல்லுவது என்பது இன்னைக்கு நேபாளத்தை நடக்கக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி ஒரு காலத்துல கொண்டு வந்து விடும். நிர்வாக சீர்கேட்டிற்கான ஒரு செயல்பாடு இது, ஒரு பொறுப்பற்ற தன்மை. வழக்கறிஞர்கள் அந்த டிஎஸ்பிக்காக ஆஜராகி நீதிமன்றத்துல சொல்லி இருக்கணும், நீங்க செய்யறதெல்லாம் சரி, ஆனா இது ஜாமீனில் விடப்படக்கூடிய குற்றம், நீங்க எதுக்கு அவரை சிறைக்கு அனுப்புறீங்கன்னு சொல்லி. அப்படி இல்லைன்னா குற்றம் சாட்டப்பட்ட ஒருவருக்கு அந்த நேரத்தில் அவர் நீதிமன்றத்துக்கு வர்றாரு, கடமையாற்றும் அதிகாரியாக, கடமை தவறியதாக நீதிமன்றம் கருகிறது, புகார் செய்கிறது, கைது செய்கிறீர்கள், சிறைக்கு அனுப்ப நினைக்கிறீர்கள் என்றால் அவருக்குரிய சட்ட உரிமைகளை அந்த நீதிமன்றம் வழங்கி இருக்க வேண்டும். இது மிக மிக ஒரு கண்டனத்துக்குரிய செயல். என்னுடைய பார்வையில் வழக்கறிஞர் சங்கங்கள் நீதிமன்றத்தின் இந்த செயலை கண்டித்திருக்க வேண்டும். அப்படி கண்டிக்காமல் அவருக்கு அடங்கி போவது என்பது நீதிமன்றம் சரியாக இல்லை. நீதிபதிக்கு தலை குனிந்தால் மட்டுமே தனக்கு வாழ்வு என்று வழக்கறிஞர்கள் வந்து விட்டார்கள் என்கிற ஒரு அவல நிலையின் ஒரு சான்றுதான் காஞ்சிபுரத்தில் நடந்த நிகழ்ச்சியாக நான் பார்க்கிறேன். போலீஸை திட்டிட்டா நல்ல வக்கீல், நீதிபதி தப்பு செஞ்சு கேட்காம இருந்தா சக்சஸ்ஃபுல் வக்கீல். இது நாட்டிற்கு நல்லதல்ல, வழக்கறிஞர் தொழிலுக்கு நல்லதல்ல. காவல்துறையோட தவறுகளை தட்டி கேட்க வேண்டும் என்றால் எல்லா இடங்களிலும் சட்டம் தன் கடமையை சரியாக செய்ய வேண்டும் என்பதை வழக்கறிஞர்கள் நிலைநிறுத்தணும். அது நீதிமன்றத்திலும் அப்படி இருக்க வேண்டும். இன்னொன்று, இந்த நிர்வாக குறைபாடு அரசின் மீது குற்றச்சாட்டு எங்க வைக்கலான்னு கேட்டீங்கன்னா, ப்ராசிக்யூஷன் டிபார்ட்மெண்ட்டை இந்த குறிப்பிட்ட மு.க. ஸ்டாலின் முதல்வராக இருக்கிற அமைச்சரவை சரியாக செய்யவில்லை என்பதை நான் குற்றஞ்சாட்டுறேன். கட்சிக்காரரை டைரக்டரா போடலாம், இயக்குனரா போடலான்னு பாரதிய ஜனதா கட்சியின் அமித்ஷா கொண்டு வந்த சட்ட திருத்தத்தை முதல் முதல் நிறைவேற்றிய மாநிலம் தமிழ்நாடு. பாரதிய ஜனதா கட்சி ஆளும் பல மாநிலங்களில் அரசு வேலை வாய்ப்பின் மூலமாக தேர்வு செய்து தெரிவு செய்யப்பட்ட பணியில் உள்ள ப்ராசிக்யூட்டர்களை தான் இன்னமும் இயக்குநராக நியமிக்கிறார்கள். பாரதிய ஜனதா கட்சி போட்ட சட்டத்திலேயே பாரதிய ஜனதா கட்சி ஆளும் பல மாநிலங்களில் கட்சிக்காரனை இன்று வரைக்கும் டைரக்டர் ஆஃப் ப்ராசிக்யூஷனா போடல. ஆனா ஓடி ஓடி முதன் முதல் செய்த முதல் அரசு திமுக அரசு. அந்த ப்ராசிக்யூஷனில் ஒட்டுமொத்தமாக கட்சிக்காரர்களை வைத்துக் கொண்டு அரசு குற்றவியல் துறையை ஒரு கட்சியின் அடுத்த அங்கமாக இவர்கள் செய்வதன் குறைபாடுதான் இன்னொரு பக்கம் போலீசுக்கு இந்த இழுக்கு நேரிட்டது. போலீஸ் என்பது அல்ல, உள்துறைக்கு இந்த இழுக்கு நேரிட்டது. உள்துறையின் அமைச்சர் யார்? முதல்வர். இன்றைக்கு தவறான வழியில் நேர்மையான ஒரு டிஎஸ்பி சிறை சென்றார் என்றால் அதற்கு முழு பொறுப்பு நமது முதல்வரை சாரும் என்கிற அளவில் தான் இந்த நிர்வாக சீர்கேடு இருந்திருக்கிறது. இதற்கு அடிப்படை எங்கன்னு கேட்டீங்கன்னா ப்ராசிக்யூஷன் சரியில்லை. ஏன்னா எல்லா இடத்துலையும் கட்சிக்காரர்களை நீங்க போடுறது தப்பு இல்லை. ஆனா அவங்க சட்டத்தை வந்து தெரிந்து வைத்துக் கொண்டு அந்த இடத்தில் அவங்க நேர்மையா நடக்கணுமா இல்லையா? அந்த மாதிரி ப்ராசிக்யூட்டர் உங்க கட்சியில இல்லை, வெறும் கட்சி உறுப்பினர்கள் தான் இருக்கிறார்கள் என்றால் ஒரு பொது மகனாக நம்ம அனைவரும் கேள்வி கேட்கணும். ப்ராசிக்யூஷன் சரியில்லைன்னா குற்றவாளி எப்படி நீங்க சிறைக்கு அனுப்புவீங்க? தவறான ஆளை இது மாதிரி தான் நீங்க சிறைக்கு அனுப்புவீங்க. அப்ப நிர்வாக சீர்கேடு தானே வரும். நீங்க என்ன காலை உணவு கொடுத்தா என்ன, மதிய உணவு கொடுத்தா என்ன, இலவச பேருந்து கொடுத்தா என்ன, மாதம் 1000 ரூபாய் கொடுத்தா என்ன, நிர்வாகம் சீர்கேடானால் அது உங்கள் ஆட்சிக்கு இழுக்குதானே. நிர்வாகத்தில் உள்ள IAS IPS அதிகாரிகளே இப்போ இந்த ஆட்சியில எந்த பாதுகாப்பும் இல்லை அப்படிங்கிற எண்ணத்திற்கு தானே இந்த நிர்வாகம் வந்து நிற்கிறது என்பதுதான் நான் கேட்கிற கேள்வி.
இப்போ அதிமுக எடப்பாடிக்கு எதிராக மீண்டும் ஒரு போர்க்கொடி செங்கோட்டையன் தூக்கியிருக்கிறாரு. அதாவது 10 நாள் கெடுலாம் கொடுத்துருந்தாரு. கெடு கொடுத்த அடுத்த நாளே இவரை பொறுப்புகளிலிருந்து எடப்பாடி பழனிசாமி நீக்கினார். உடனடியாக ஹரித்துவார் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமித்ஷா, நிர்மலா சீதாராமன் உள்ளிட்டவங்களெல்லாம் சந்திச்சுட்டு வந்ததாக ஒரு தகவல் இருக்குது. என்ன பிளான் எடுக்கிறாங்க பாஜக? சரி, செங்கோட்டையனை வச்சு என்ன மாதிரியான திட்டம் ஈடுபட போகிறாங்கிற ஒரு குழப்பத்தில் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு. இதில் முக்கியமாக இப்போ கூட்டணியில் இருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி. ஆனாலுமே செங்கோட்டையனை அமித்ஷா சந்தித்தது மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லி கட்சிக்குள்ளே பல்வேறு விமர்சனங்கள் முன் வருது. இந்த செங்கோட்டையன், எடப்பாடி, அமித்ஷா இந்த அதிமுக பிரச்சனையை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
எந்தவித ஒரு ஒரு தார்மீக தன்மையும் அற்ற ஒரு கட்சி பாஜகன்றது இதுல விளங்குது. அதாவது எடப்பாடி பழனிசாமி ஒரு ஏகோபித்த கட்சியினரால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட தலைவர் என்பது தெரிந்து கொண்ட பிறகு அந்த கட்சியை அழிப்பதற்காக பகையாளி குடும்பத்தை உறவாடி கெடுப்பது போல முதலில் அவரிடம் போய் கூட்டணி என்று சொல்லிவிட்டு அவருக்கு எதிரான சக்திகளை தூண்டிவிட்டு இந்த வேலையை பாஜக செய்து வர்றாங்க. அவங்களுக்கு என்னன்னா, பழனிசாமி ஒரு அவங்க கட்சியில ஸ்ட்ராங்கான லீடர் ஆயிட்டாருன்றது ஒரு ஆபத்தா பாக்குறாங்க அவங்க. இது நாள் வரை ஒரு ஃப்ளூயட் சுச்சுவேஷனா இருந்த ஒரு அஇஅதிமுகவில் பல்வேறு கட்டங்களிலும் பல விஷயங்களிலும் குனிந்து நிமிர்ந்து எதிர்த்து நின்று என்று சொல்லி சமாளித்து இன்றைக்கு அஇஅதிமுக பலமாக இருக்க வேண்டும் என்றால் அதற்கு எடப்பாடி பழனிசாமி தான் தலைவராக இருக்கணும் என்று அந்த கட்சி ஏற்றுக்கொண்டது என்பதன் பிரதிபலிப்பு தான் இதெல்லாம். இப்ப பாஜகவிற்கு அப்படி ஒரு தலைவர் அஇஅதிமுகவில் இருக்கக்கூடாது. அஇஅதிமுக பிளவுபடணும், வீக்கன் ஆகணும், சிதையணும். அப்பதான் அந்த இடத்தில் தாங்கள் நுழையலாம் என்கிற எண்ணத்தில் இந்த வேலையை வெட்கம் இல்லாமல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப பழனிசாமி ஏன் இப்படி இருக்காருன்றது நம்ம அப்புறம் சொல்லுவோம். ஆனா செங்கோட்டையனெல்லாம் ஒரு ஆளே இல்லைங்கிறது அஇஅதிமுக ஒன்றும் இல்லைங்க. செங்கோட்டையன் விஷயம் தெரிஞ்ச உடனே அவங்கவுங்க அவங்கவுங்க ஊர்ல கேட்டு பாருங்க, ஏம்பா செங்கோட்டையன் இப்படி சொல்றாரு, இதனால எங்க கட்சிக்கு இன்னும் அவர் யாருன்னு இருந்தார் ஒருத்தர், அவரே ஜெயிச்சாரு, அவர் மந்திரியா இருந்தாரு, அவர் நல்லா இருந்தாரு, அவர் போறேன்னா போய்கிட்டோம், எங்களுக்குன்னா நஷ்டம்னு கேட்கிற அளவுக்கு தான் செங்கோட்டையன். என்ன அவருடைய அறிவு ஜீவித்தானோ அஇஅதிமுகவுக்கு இல்லாம போயிட போகுது? என்ன அவருடைய சாதுரியம் அஇஅதிமுகவுக்கு வீக்காக போகுது? என்ன அவருடைய ஓட் கேச்சிங் கெப்பாசிட்டி பழனிசாமியால் முடியாத ஒண்ணு அவர் சாதிச்சிட போறாரு அஇஅதிமுகவுக்கு தமிழகம்? ஒண்ணுமே இல்லை. இது ஒரு இரிட்டன்ட். இது வந்து பழனிசாமிக்கு தூக்கமின்மை மாதிரி சில்லறை பசங்க வேலைன்னு லோக்கல் பாஷையில சொல்ற மாதிரியான ஒரு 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 சில்லுண்டி வேலை. இது ஒரு அரசியலே அல்ல. இது எல்லாமே ஏன்னா பழனிசாமியை ஒரு தலைவராக அஇஅதிமுக ஏற்றுக்கொள்வதை தாங்க இயலாமல் பாஜக செய்கிற வேலைகள்.
இல்லை, எல்லாருமே ஒருங்கிணைஞ்சு வந்தால் இன்னும் பலமாக இருக்கும்னு செங்கோட்டையன் விரும்புகிறாரு, பாஜக விரும்புது.
இது பாருங்க, பிரிஞ்சு போனா சேர்க்கலாம், நான் விலக்கி விட்டவங்கள நான் ஏன் சேர்க்கணும்? என்ன நடந்ததுன்னு அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் கட்சிக்கு விரோதமானவர்கள், கூடாதவர்கள் என்று அஇஅதிமுக சசிகலாவை நீக்கியது, ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கியது, தினகரனை நீக்கியது. நான் நீக்கியவனை சேரு சேருன்னு எப்படி சொல்ல முடியும்? ஒரு தவறின் காரணமாக நாங்க நீக்கிட்டோம். ஆனால் வேறு காரணமாக ஒரு பிளந்திருந்தாங்கன்னா, இப்போ ஜானகியோ ஜெயலலிதாவோ இரண்டாக பிரிந்தாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருந்தது, யார் தலைவர் என்ற ஒண்ணு.
பிரிந்து தேர்தல் நின்றார்கள். பிறகு இருவரும் சேர்ந்தார்கள், கட்சி பலமாச்சு. ஆனா இங்க அப்படி இல்லையே. அதாவது ஓபிஎஸ்ஓ தினகரனோ இவங்க எல்லாமே பாஜக கிட்ட எப்படியாவது சேர்ந்து பழனிசாமி தலைமையிலான அஇஅதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னம் கூடாதுங்கிற வேலையை தானே பண்றாங்க. தனியா ஒரு சின்னத்தை எடுத்து ஒரு போட்டியிட்டு ஒரு அளவுக்கு காண்பிச்சு பாருங்க நீங்களும் நானும் சேர்ந்து இருந்து அஇஅதிமுக ஆட்சிக்கு வந்திருக்குன்னு சொல்ற சக்தி யாருக்குமே இல்லையே. இப்போ ஒரு நாள் பாஜகவிலிருந்து விலகுறேன்னு தினகரன் சொல்றாரு, அப்புறம் பழனிசாமியை நீக்கிட்டா நான் பாஜக, பழனிசாமியை கூடாது என்று சொல்ல பாஜக யார்? இது எல்லாமே பார்த்தீங்கன்னா திமுகவிலிருந்து மற்ற திகால இருந்து விசிகால இருந்து எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு சுயமரியாதைக்கு எதிரான கட்சி பாஜக என்பதை விளக்குகிறது. இது ஒரு ஒரு அஇஅதிமுக தொண்டனுக்கும் போய் சேருகிறது. அவங்க எல்லாம் சொல்றது நியாயம்தான், பாஜக மோசமான ஒரு கட்சி, அவன் நம்ம கட்சியை அழிக்கிறதுக்கு தான் நம்ம கூட இருக்கிறான். இந்த கூட்டணி எப்படி வெல்லும்? இந்த கூட்டணி எப்படி தேர்தலில் வெல்லும்? என்ன கேட்டீங்கன்னா பழனிசாமி பாஜக கூட்டணியை விட்டு வெளியில வந்தாலே அவருக்கு வெற்றி வாய்ப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
இல்லை வருவாருன்னு நினைக்க முடியுமா? ஏன்னா ஏற்கனவே இப்போ அதை ஒன்றிணைந்த அதிமுகவை அமித்ஷா விரும்புகிறாருன்னு ஒரு தகவல் இருக்குது. ஆனால் எடப்பாடி தொடர்ந்து மறுக்கிறாரு.
இல்ல, அவர் பேச வேண்டியது யாருக்கு?
சொன்ன
நீங்க எதா இருந்தாலும் அங்க பேசுங்க, நான் அவர்கிட்ட பேசுறேன், இங்க வராதீங்கன்னு தானே சொல்லணும். இப்போ பழனிசாமியை கூடாது என்கிற சொல்லக்கூடிய நபர்களை வர வச்சு பேசுறாரு ஹோம் மினிஸ்டர்னா வேலை இல்லாம இருக்கிறார் ஹோம் மினிஸ்டர். அவருக்கு தான் பிரதான வேலை. தெரியுதா உங்களுக்கு? இந்த நாட்டின் உள்துறை அமைச்சர் ஒரு செங்கோட்டையனை உட்காந்து ரூம் போட்டு சந்திக்கிற அளவுக்கு வேஸ்டா இருக்கிறாருன்னு தான் அர்த்தம். அல்லது அவருக்கு இது முக்கியத்துவமான வேலையா இருக்கு. அப்ப அவர் பழனிசாமியை இரிட்டேட் பண்றார். ஒருவேளை இவங்க அலையன்ஸ் கூடாது அப்படின்னு பாஜகவே நினைக்குதோ என்னமோ எனக்கு தெரியவில்லை. என்ன இப்போ ஆனா அஇஅதிமுகவிற்கு பாஜக கூட்டணி இல்லாமல் இருப்பது மிகப்பெரிய பலம்னு நான் கருதுறேன். நாளைக்கு ஆட்சிக்கு வராம இருக்கலாம் அடுத்த தேர்தலில். That is something. எல்லா கட்சியும் எல்லா காலத்திலும் ஆட்சி, ஆனா கட்சி இருக்கும், கட்சிக்கான பலம் இருக்கும். தமிழ்நாட்டிற்கான தேவை அஇஅதிமுக, தமிழ்நாட்டிற்கு அஇஅதிமுகவின் தேவை இருக்கிறது என்கிற நிலை நீடிக்கும். அது எப்போ காணாமல் போகும்னா, இந்த மாதிரி பாஜகவின் அடிமையாகவே நீ இருக்கிறியா, அப்புறம் நீ எதுக்கு அப்படின்னு மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் வரும்பொழுதுதான் அது காணாம போகும். ஸோ இப்போ நடக்கிற நிகழ்வுகள் எல்லாமே அஇஅதிமுகவின் சுயமரியாதை உணர்வை சீண்டி பார்க்குற வேலை தான். இப்போ எவ்வளவு தூரம் பழனிசாமி பொறுமை காக்கிறார், எந்த இடத்தில் டாட்டா சொல்றாருன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். பாஜக அஇஅதிமுக கூட்டணிக்கு முறிவிற்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா இதுதான் அண்ணாமலை துடிச்சுக்கிட்டு இருக்கார். எப்படியாவது இதை வெட்டி எறியணும், என்னை விட்டு ஆள் இல்லை பாஜகவுக்குன்ற நிலைமையை நான் கொண்டு வரணும்னு அவர் துடிக்கிறார். இவங்க எல்லாருமே சேர்ந்து பாஜகவின் மாநில தலைவரான நயினார் நாகேந்திரனை ஒரு ஜோக்கர் மாதிரி நடத்துறாங்க. தினகரன், அண்ணாமலை இவங்க எல்லாமே அவரை கேவலமா நடத்துறாங்க.
ஸோ இவர் பிரிந்தவர் சேரலாம் அப்படின்னா நயினார் நாகேந்திரன் ஏடிஎம்கேக்கு வரலாமே. இன்னும் ஒரு கட்சிக்காரர் கேட்ட மாதிரி ஏவா வேலுவை கூட தான் கூப்பிட்டுக்கலாம். எல்லாரும் தான் பிரிஞ்சு போனாங்க, அவங்களாம் போய் கூப்பிட்டு வர சொல்லுங்களேன். இல்லை அதே ஊர்ல இருக்கிற சே முத்துசாமியை கூப்பிட சொல்லுங்க. ஏன் பல விதமா மக்கள் மனசுல இடம் பெற்று இருக்கிற செந்தில் பாலாஜியை கூப்பிட்டு வர சொல்லுங்களேன் பிரிந்தவர்கள்னா. இதெல்லாம் என்னன்னா, தாங்கள் பெரிய ஆளு, தாங்க தான் பலசாலி ஏடிஎம்கேக்குன்னு சொல்லி கொண்டு திரிந்த சசிகலா குரூப்புக்கு எந்த மரியாதையும் மக்கள் மத்தியில இல்லை. இப்போ அவங்களால தனித்து இயங்க முடியல. அதனால அதிமுக என்கிற கோட்டைக்குள் இருந்துட்டு நான் தான் ராஜான்னு சொல்லலாம்னு உள்ள வர துடிக்கிறாங்க. நான் இல்லைன்னா அதிமுக அழிஞ்சிரும்னு சொன்னவர்கள் அனைத்து இந்திய அதிமுக பழனிசாமி தலைமையில் பலமாக எழுந்து நிற்பதை கண்டு அஞ்சியவர்கள் அதை பாஜகவோடு சேர்ந்து சிதைக்க முயற்சிக்கிறார்கள். எனக்கு தெரிஞ்சு இது ஒவ்வொரு ஏடிஎம்கே தொண்டனுக்கும் நல்லாவே தெரியும்.
நன்றி சார். நிறையா நல்ல பயனுள்ள தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.